ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பணம் வீண் விரயம் ஆவதற்கான இருபத்தி ஒரு காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் வாஸ்துவை பற்றிய விஷயங்களை நம்புறீங்களா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லைங்க. நூற்றாண்டு காலமாக நம் நாட்டில் அனுபவத்தால் உருவான நம்பிக்கைகள் இதெல்லாம் வாஸ்து புத்தகத்திலிருந்து எடுத்தவைகள் தான். சிலர் நம்புவாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்லதை தான் நல்லதான விஷயங்களை முயற்சிக்க நம்ம தயங்க வேண்டியதில்லை. இது வாஸ்து புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நம்மில் சிலர் நம்புவோம், சிலர் நம்ப மாட்டோம்னு இருக்கலாம். ஆனால் இவை தலைமுறைகள் தொடர சொல்லப்பட்டு வந்த நம்பிக்கைகள். நம்புறதா இல்லையா என்பது நம்ம தனிப்பட்ட பார்வை தான். ஆனால் யோசிக்க வைக்கும் விஷயம்னு பார்த்தா இது பயனுள்ளது தான். இப்போ வாங்க, இது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பணம் கையில் தங்காமல் தண்ணி மாதிரி செலவாகுதா? அப்போ உடனே இந்த வாஸ்து டிப்பை பயன் பின்பற்றுங்க. வீட்டு அமைதி, செழிப்பு, சந்தோஷம், பணவரவு எல்லாமே நிலைத்திருக்க இந்த குறிப்புகளோட பின்பற்றணும். இந்த விஷயங்கள் பழங்காலத்திலேயே இந்து மத மற்றும் வாஸ்து விதிகளுக்குள்ள சேர்க்கப்பட்டு பின்பற்று வந்திருக்கு. நாம் சுற்று பக்கத்தில் பார்த்திருப்போம், சில பேர் ராத்திரி பகல்னு எவ்வளோ வேலை பண்ணினாலும் அவங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே காசு குறைச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பணம் வருது, ஆனால் இருக்க மாட்டேங்குது. இதுக்காக பலவிதமான முயற்சிகளும் செய்கிறாங்க. ஆனால் நிலைமை மட்டும் மாறாம தான் இருக்குது. ஜோதிடம், வாஸ்து இது இரண்டுலேயுமே இதற்கான தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த வாஸ்து ப்ளஸ் ஜோதிட தீர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வழிகளை கடைபிடிச்சா பண கஷ்டம் குறைய வாய்ப்பு இருக்கு. முதல்ல வீட்டோட வடக்கு திசையில் ஒரு ஃபவுண்டன் வச்சா பண வரவுக்கு நல்லது. வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு கதவு இருக்கக்கூடாது. அது பணம் சேராமல் இருப்பதற்கு காரணம். ரெண்டாவது டிப் பார்த்தீங்கன்னா, வீடு இல்லைன்னா கடையில் எப்போவுமே சிலந்தி வலை கட்டியிருப்பதா கட்டியிருக்கான்னு தே பார்த்துக்கோங்க. அப்படி கட்டியிருந்தா உடனே எடுத்துடுங்க. நல்லா அந்த இடத்த சுத்தம் செஞ்சிடுங்க. மூன்றாவது, கடை இல்லைன்னா வீட்டோட சுவற்றில் சுவர் வந்து சீரும் மாதிரி சுவர் மேலே பூச்சி வந்து உறிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதான்னு பாருங்கள். அதை உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். நான்காவது டிப் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இல்லைன்னா கடையில் இருக்கிற தாவரங்களில் உலர்ந்த இலைகள் இருந்தால் உடனே வெட்டி எடுத்துடுங்க. இல்லைன்னா பண கஷ்டம் அதிகமாக வரும். ஐந்தாவது டிப், வீட்டிலேயும் கடையிலையும் இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் வவ்வால் கூட்டம் கூடு இருக்கா, அது ரொம்பவே நாச சின்ன மாதிரி, அது செலவுகள் மற்றும் உடல்நல கோளாறுகளுக்கு காரணம். ஆறாவது டிப், வாஸ்து ரீதியில் வடகிழக்கு திசையில் பண வரவு நடக்கிற திசை, அந்த திசையில் குப்பை குப்பையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அசுத்தம் இருந்தால் பணப்பிரச்சனை வரும். அதனால் அந்த இடத்தை எப்பொழுதுமே சுத்தமாக வச்சிருக்கணும்.
ஏழாவது டிப் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பண வரவு நல்லா இருக்கணும்னா வடகிழக்கு திசையில் எப்பவுமே ஒளி இருக்கணும். அந்த இடம் எப்பவுமே இருட்டாக இருந்தால் வீட்டில் இருக்கிற உறவினர்களுக்கு எளிதாக சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. எட்டாவது டிப், இதே மாதிரி தெற்கு திசை யமன் யமன் திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திசையில் கதவோ இல்லை பணம் வைக்கிற பெட்டியோ வச்சுருக்கக்கூடாது. அது பணமும் ஆயிலும் குறைஞ்சிறதுக்கு காரணமாக இருக்கும். ஒன்பதாவது டிப், வாஸ்து விதியின்படி வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் தாமரை விதை மாலை வச்சிருக்கணும். அது வீட்டில் பண வசதியை கூட்டும். லட்சுமி தேவியின் கருணை குடும்பம் முழுவதும் நிலைத்திருக்கும். பத்தாவது டிப், ஜோதிட ரீதியில பார்த்தா வீட்டில் எப்பவுமே முட்கள் இருக்கிற தாவரங்களை வைக்கக்கூடாது. இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பதினோராவது டிப், வாஸ்து டிப்ஸ் படி பார்த்தா வீட்டோட வடக்கு திசையில் மெட்டலால் ஆன ஒரு ஆமை வச்சா வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆமை விஷ்ணு பகவானோட ஒரு அவதாரம் அப்படின்னு நம்பப்படுது. பன்னிரெண்டாவது டிப், நிறைய பேர் தங்களோட பர்ஸில் பழைய பில்கள், தேவையில்லாத காகிதங்கள், சின்ன சின்ன ஜாமான்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. வாஸ்து ரீதியில் பணமாக இருக்க வேண்டிய இடத்துல அழுக்காக இருந்தால் அதுவே பெரிய தவறாக சொல்லப்படுது. இப்படி செய்தால் லக்ஷ்மி தேவி அந்த இடத்தை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது. பதிமூன்றாவது டிப் பார்த்தீங்கன்னா, சில பேர் தங்களோட பைய, அதாவது பணம் இருக்கக்கூடிய அந்த பர்ஸை கையிலே வச்சுருப்பாங்க. பாத்ரூம் போனால் கூட அங்கே போயிட்டு திரும்ப வந்தாலும் சுத்தம் இல்லாமல் அதை தொடுவாங்க. இப்படி செஞ்சால் அவங்களோட பையில் எப்பவும் பணம் தங்காது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் பை காலியாக தான் இருக்கும். அதனால் எப்பவுமே நம்ம கைகளை சுத்தமாக கழுவிட்டு தான் பண பையை தொடணும். பதினான்காவது டிப், வாஸ்து விதியின்படி பர்சுக்குள்ளே இருக்கிற நாணயங்களையும் நோட்டுகளையும் எப்பவுமே தனித்தனியாக வைக்கணும். ஒரே இடத்துல இரண்டையும் சேர்த்து வைக்கக்கூடாது. பதினைந்தாவது டிப், வீட்டை தூய்மை செய்யும் துடைப்பத்தை எப்போவுமே வெளிப்படையாக வைக்கக்கூடாது. அதை மறைத்து வைக்கணும். வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களோ வெளிநோக்கமான பார்வைகளாலோ துடைப்பத்தை துடைப்பத்தின் மேல் கவனம் செலுத்தக்கூடாது. அந்த துடைப்பத்தை பார்க்கவும் கூடாது. துடைப்பத்தை எப்போதும் மறைத்து வைக்கவும். பதினாறாவது டிப், பர்ஸுக்குள்ளே எப்போதுமே கிழிந்து போன நோட்டுகளும் கூர்மையான பொருட்களும் ஹேண்ட் வாஷ், சோப்பு இந்த மாதிரி ஜாமான்கள் வைக்கக்கூடாது. இது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இதனால் பண வரவு தடைப்படும். அதனால் பண இழப்பும் ஏற்படும். பதினேழாவது டிப், நிறைய பேர் தங்களோட பையில இறந்து போன பெரியவங்க, குரு இல்லைன்னா தெய்வங்களோட புகைப்படங்களை வைக்கிற பழக்கம் இருக்கும். வாஸ்து ரீதியாக பார்த்தா இது சாதகம் அல்ல. பணம் எப்பவுமே நிரம்பணும் அப்படின்னு ஆசையாக இருக்கிறவங்க அப்படிப்பட்ட புகைப்படங்களை பையில வைக்காமல் இருக்கிறது நல்லது. பதினெட்டாவது டிப், வீட்டோட வடக்கு பக்கத்தில் இருக்கிற அறைகளோ சுவர்களோ இருந்தால் அது நீல நிறம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். அதே நேரத்தில் அந்த திசையில் சிவப்பான பொருட்கள் இருக்காமல் பார்த்துக்கணும். பத்தொம்போதாவது டிப், வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் குப்பையை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. குறிப்பாக சமையலறை சிங்கில் பாத்திரங்கள் வந்து கழுவாமல் போட்டிருக்கக்கூடாது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியே அனைத்து பாத்திரங்களையும் சுத்தம் செஞ்சுட்டு தான் தூங்கணும். எப்பொழுதுமே சமையலறை சுத்தமாக இருக்கணும். இருபதாவது டிப் பார்த்தீங்கன்னா, வாஸ்து விதியின்படி வீட்டு முக்கியமான கதவை சீராக பராமரிக்கணும். அடிக்கடி சுத்தம் பண்ணணும். பூச்சி தேஞ்சிருந்தால் மீண்டும் அதற்கு வண்ணம் தீட்டணும். வீட்டிற்குள்ளே வருகிற கதவுல ஏதாவது சத்தம் வந்தால் உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா அது பண இழப்புக்கு காரணமாக இருக்கும். இருபத்தி ஒன்றாவது டிப் பார்த்தீங்கன்னா, வாஸ்து ரீதியாக கருப்பு நிறம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் சக்தியோட சின்னம். கருப்பு துணி போட்டுக்கிறது வாழ்க்கையில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். கருப்பு ஆடைகள் அணிவதாலேயே தொழில்நிலை ஏற்ற இறக்கங்கள், பண சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த வாஸ்து டிப்ஸ்கள் உங்களுக்கு பயனளிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் கொடுக்கப்பட்ட அனைத்துமே வாஸ்து நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. இது எல்லாமே அனுபவம் மற்றும் கவனிப்பு மூலம் தயாரிக்கப்பட்டது. இது முற்றிலும் சரி அல்லது தவறு என்று நாங்கள் சொல்லலை. வாஸ்து புத்தகத்தில் உள்ளதை உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்ட்டு நாங்கள் இதை இந்த ஒரு காணொலியை உங்களுக்காக போட்டிருக்கோம். நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.